Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
congress முன்னணி தலைவர்களை விமர்சித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக congress தலைவர் selvapernthagai எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழக congress தலைவராக selvapernthagai பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவு பெறவுள்ள நிலையில் அதனை அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் congress தலைவர்களில் ஒரு பிரிவினர் மத்தியில் selvapernthagai மீது கடும் அதிருப்தி நிலவுகிறது. அவர் யாரையும் கேட்காமல் தன்னிச்சையாக முடிவுகளை மேற்கொள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காமராஜர் ஆட்சி நடத்துவதாக selvapernthagai கூறியது சிலரை கொந்தளிப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்த congress எம்பி மாணிக்கம் தாக்கூர் செல்வ பெருந்தகையை விமர்சித்திருந்தார். இதற்கு விளக்கமளித்த selvapernthagai காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதைத்தான் தானும் வலியுறுத்தி வருவதாக தெரிவித்திருந்தார். மேலும் வழக்கமாக சிலருக்கு அதிருப்தி இருப்பதாகவும் அது சரி செய்யப்படும் என்று கூறியிருந்த selvapernthagai கட்சியை சீரமைக்கவே வந்திருப்பதாகவும் சீர்குலைக்க வரவில்லை என்றும் விளக்கமளித்தார். இந்நிலையில் அதிருப்தி congress தலைவர்கள் டெல்லி சென்று பிரியங்காவிடம் புகார் மனு அளித்தனர். இந்நிலையில் congress முன்னணி தலைவர்களை கட்சியினர் விமர்சித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என selvapernthagai எச்சரித்துள்ளார். கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர பொதுவெளியில் கருத்து தெரிவிப்பது congress கட்சிக்கு நல்லதல்ல என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். தன் மீதான விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.